அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக
பென்சில் தயாரிக்க பயன்படுவது என்ன என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Gnanamuthuraj Madurai, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Parthiban Urapakkam, Kannan Neyveli, Gnanaselvi Trichy, Rajeswari Neyveli, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Nandini Krishnan Mumbai, Pragathambal Cuddalore, Rameswari Madurai, Usha Muthuraman Madurai, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam.
இந்த கேள்விக்கான சரியான பதில் பென்சில் தயாரிக்க களிமண் மற்றும் கிராஃபைட் தூள் கலவை பயன்படுத்தப்படுகிறது. கிராஃபைட் கார்பனின் ஒரு வடிவம். இது பென்சிலின் மைய பகுதியான லெட் என பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, மிகவும் குறைந்த எடையுள்ள எரியாத வாயு எது? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Gnanamuthuraj Madurai, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Parthiban Urapakkam, Kannan Neyveli, Gnanaselvi Trichy, Rajeswari Neyveli, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Nandini Krishnan Mumbai, Pragathambal Cuddalore, Rameswari Madurai, Usha Muthuraman Madurai, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam.
இந்த கேள்விக்கான சரியான பதில் நைட்ரஜன் வாயு. நைட்ரஜன் வாயு குறைந்த அடர்த்தி காரணமாக எடையற்றதாக தெரிகிறது. மூன்றாவது கேள்வி, ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் எது என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Gnanamuthuraj Madurai, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Parthiban Urapakkam, Kannan Neyveli, Gnanaselvi Trichy, Rajeswari Neyveli, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Nandini Krishnan Mumbai, Pragathambal Cuddalore, Rameswari Madurai, Usha Muthuraman Madurai, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam.
இந்த கேள்விக்கான சரியான பதில் மாலிக் அமிலம். இது ஆப்பிளில் உள்ள மிக முக்கியமான அமிலமாம். இது பழங்களுக்கு புளிப்புச் சுவையை தருகிறது. நான்காவது கேள்வி, இந்திய மொழி பத்திரிகை சட்டத்தினை ரத்து செய்தவர் யார் என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Parthiban Urapakkam, Kannan Neyveli, Gnanaselvi Trichy, Rajeswari Neyveli, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Nandini Krishnan Mumbai, Pragathambal Cuddalore, Rameswari Madurai, Usha Muthuraman Madurai, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam.
இந்த கேள்விக்கான சரியான பதில் ரிப்பன் பிரபு. 1882இல் ரிப்பன் பிரபு 1878இல் இயற்றப்பட்ட வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை ரத்து செய்தார். ஐந்தாவது கேள்வி. ஐந்தாம் கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Parthiban Urapakkam, Kannan Neyveli, Gnanaselvi Trichy, Rajeswari Neyveli, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Nandini Krishnan Mumbai, Pragathambal Cuddalore, Rameswari Madurai, Usha Muthuraman Madurai, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam.
இந்த கேள்விக்கான சரியான பதில் தேங்காய். பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாதது அது தேங்காய். ஆறாவது கேள்வியாக ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். அந்த நபர் யார் என்றால் அவர் மருத்துவர் we. Shantha. March 11 1927இலிருந்து ஜனவரி 19 2021 இந்தியாவின் புகழ்பெற்ற புற்றுநோய் மருத்துவ நிபுணர் ஆவார். அவர் சென்னை அடையார் புற்றுநோய் கழகத்தின் தலைவராக பணியாற்றியவர். இவர் மக்சேதா விருது, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற புகழ்பெற்ற விருதுகளை பெற்றவர். அடையாறு புற்றுநோய் கழகத்தில் 1955ஆம் ஆண்டில் பணியில் இணைந்த இவர் அதில் பல முக்கிய பதவிகளில் பணியாற்றியவர். 1980 முதல் 1997 வரை அதன் இயக்குநராக பணியாற்றியவர். உலக சுகாதார அமைப்பில் சுகாதாரம் குறித்த ஆலோசனை குழுவின் உறுப்பினராகவும் இருந்தவர். அடுத்த வாரத்துக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் வைர சுரங்கங்கள் எங்குள்ளன?
இந்த கேள்விக்கான க்ளூவை திரையில் காணலாம்.
இரண்டாவது கேள்வி, சருமத்தின் மீதுள்ள நிறத்தின் காரணம் என்ன? மூன்றாவது கேள்வி, இந்திய அணு ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம் எது?
நான்காவது கேள்வி, திரையரங்குகளே இல்லாத நாடு எது? ஐந்தாவது கேள்வி, தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.